வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற நண்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கொஞ்சம் பாருங்கள். தேவன் மேல நம்பிக்கை உண்டாகட்டும், நம்பிக்கை உண்டாகட்டும், விசுவாசம் உண்டாகட்டும் என்று சொல்கிறோம். ஆனால் விசுவாசம் நம்பிக்கை உண்டாகாதபடிக்கு இந்த பிரச்சனைகள் போராட்டத்தை நீங்கள் வாழ்க்கையில சந்திக்கும் பொழுது அநேகர் சோர்வடைந்து விடுகிறார்கள். அப்படி என்றால் இந்த நம்பிக்கை விசுவாசம் எப்போ தேவன் மேல உண்டாகும்? மனுஷன் மேல இருக்கிற கசப்புகள், கோபங்கள், எரிச்சல்கள் எப்பொழுது தணியும் என்றால், நல்லா கொஞ்சம் பாருங்கள். கடவுளுடைய வார்த்தை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எப்படிப்பட்ட தேவன், எதற்காக நமக்கு அந்த வார்த்தையை கொடுத்த, ஏன் கல்வாரிசில் வந்து ரத்தம் செய்ய, ஏன் எனக்காக மரித்து உயிர் தெழ வேண்டும் என்று அந்த புரிந்து கொள்ளுங்கள். அவரை குறித்து அந்த புரிந்து கொள்ளுதல் இருக்கும் என்றால் அவர் சொன்ன வார்த்தை, அவர் சொன்ன வாக்கு தத்தம் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். எந்த விதமான பிரச்சனைகளை போராட்ட நேரங்களில் நீங்க இந்த உலகத்தில் கீழாகவே முடியாது. வாக்கு தத்தம் சொன்னபடி நீங்கள் மேலாவீங்க. அதன் பிறகு என்ன நம்பிக்கை விசுவாசம் உண்டாகும். ரெண்டாவது, மனுஷர்கள் சில நேரத்தில் பேசும்போது உங்களுக்கு ஆப்போசிட்டாக விளங்கும் போது, செயல்படும் போது, நீங்கள் செய்கிற தொழில்கள், வியாபாரங்கள், பிஸ்னஸ்கள், எஜுகேஷன், குடும்பங்கள், ஃபேமிலி, ஊழியங்கள், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏன் சோர்ந்து போய் விடுகிறோம் என்றால் மனுஷனை குறித்து உண்டான புரிந்து கொள்ளுதல் இல்லை. மனுஷன் யாராக இருக்கு, அவங்க மாறுகிறவங்க, அவங்க மறந்து போகிறவங்க, இந்த உலகத்தை விட்டே மறைந்து போகிறவங்க, அவங்க வார்த்தை அப்படிதான் இருக்கும். அதை குறித்து புரிந்து கொள்ள இருக்கும் என்றால் அவங்க மேல் நமக்கு அன்பு, லவ் ஏற்படுமே தவிர அவங்களை குறித்து நம்ம எமோஷன் ஏற்படாது. அதனால நல்லா கவனிச்சு பாருங்கள், புரிந்து கொள்ளுதல், கடவுளை குறித்து புரிந்து கொள்ளுதல், மனுஷனை குறித்து புரிந்து கொள்ளுதல். கடவுளை குறித்து புரிந்து கொள்ளும் போது அவருடைய வார்த்தை மேல நம்பிக்கை, விசுவாசம் அதிகரிக்கும். மனுஷன் மேலே உடைய வார்த்தை குறித்து மனுஷனை புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு கோபம் வராது, எரிச்சல், கசப்பு வராது, மன்னிப்பும் அன்பும் வரும். அப்படி வரும்போது என்ன உண்டாகுது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.